ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வந்து ஒரு பியூட்டிஃபுல்லான ஒரு பிளேஸ்க்கு வந்திருக்கோம். நம்ம எதுக்கு இங்கே வந்திருக்கோம் தெரியுமா? யூடியூப்பில் நம்ம ஒன் லேக் சப்ஸ்கிரைபர்ஸ் ரீச் பண்ணியிருக்கோம். அதே போல் இன்ஸ்டாகிராம்லேயும் ஃபார்ட்டி கேக்கு மேலே நமக்கு ஃபாலோவர்ஸ் வந்திருக்காங்க. அந்த சந்தோஷத்தை உங்கள் கூட சேர்ந்து கொண்டாடணும் அப்படின்னு சொல்லி தான் நான் இங்கே வந்திருக்கேன். அதை விட முக்கியமான ஒரு விஷயம் யூடியூபோட அங்கீகாரம் அப்படின்னு சொல்லலாம். அதுவும் நமக்கு கிடச்சிருச்சு ஃப்ரெண்ட்ஸ். ஒரு பத்து நாளைக்கு முன்னாடியே நமக்கு யூடியூப்லேருந்து வந்துருச்சு ஃப்ரெண்ட்ஸ். என்னன்னு தெரிஞ்சதா? ஓகேங்களா? நமக்கு சில்வர் ப்ளே பட்டன் வந்துருச்சு. அதை நான் உங்கள் முன்னாடி தான் ஓப்பன் பண்ணணுங்கிறக்காக எடுத்துகிட்டு வந்திருக்கேன். ஓப்பன் பண்ணலாமா? இதுதான் ஃப்ரெண்ட்ஸ் நமக்கான அங்கீகாரம். நாமளும் ஒரு யூடியூபர் ஆயிட்டோம் ஃப்ரெண்ட்ஸ். இதுதான் நமக்கு வந்த சில்வர் ப்ளே பட்டன், Pesum Grahangal.
Cover cover.
ஓகேங்களா? இதுக்காக நான் எவ்வளோ கஷ்டப்பட்டிருக்கேன்னு உங்களுக்கெல்லாம் தெரியும். கிடைச்சிருச்சு. இன்னும் அடுத்தடுத்த நமக்கு கிடைக்கக்கூடிய இடங்களுக்கு நம்ம இதே எண்ணத்தோட எப்படி இதை வாங்கணுமோ அதே மனசோட அதே இடத்துலேருந்து திரும்பியும் ஏற ஆரம்பிக்கணும். அப்போ தான் இன்னும் இதை அடுத்தடுத்த ப்ளே பட்டன்ஸையும் நம்ம வாங்க முடியும். அதுக்கு உங்களோட சப்போர்ட் எனக்கு ரொம்ப ரொம்ப தேவை. இது வரைக்கும் எப்படி சப்போர்ட் பண்ணீங்களோ அதே மாதிரி எனக்கு சப்போர்ட் பண்ணணும்னு கேட்டுக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். நன்றி, நன்றி, நன்றி ஃப்ரெண்ட்ஸ். நம்ம சில்வர் ப்ளே பட்டன் கிடைச்சதுக்கு இது ஒரு சின்ன செலிப்ரேஷன். இது வந்து உங்களுக்கு தான். எல்லாரும் கடையில் போய் கேக் வாங்கிட்டு வந்து சாப்பிட்ருங்க கட கடன்னு. ஓகேயா? இதை வந்து நான் சாப்பிட்டுக்கிறேன். நீங்கள் வந்து போய் வாங்கிட்டு வந்து நம்ம Pesum Grahangal ஒரு லட்சம் சப்ஸ்கிரைபர்ஸ் கிடைச்சதுக்காக நான் இங்கே கொண்டாடுறேன். நீங்கள் எல்லோரும் வீட்டில் கொண்டாடுங்க.